தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் பதினான்காவது வாரத்தின் செவ்வாய்க்கிழமைக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய உரிமை பிள்ளைகள், ஆண்டவரால் அழைப்பு பெற்ற பிள்ளைகள் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ வேண்டும். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே ஆண்டவருடைய அழைப்புகள் எங்களுக்கு இருந்தும், ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கின்றார் என்று தெரிந்தும் நாங்கள் ஆண்டவருடைய அழைப்பை நாங்கள் உணராதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருடைய அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி உரிமையாளராகிய தந்தையிடம் நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய இந்த நாளிலே விசேட விதமாக நாங்கள் ஒவ்வொருவரும் தேவ அழைத்தல்களுக்காக நாங்கள் மன்றாடுவோம். எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ யுவதிகள், படிக்கின்ற பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை ஏனோ தானோ என்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் அழைக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் எவ்வாறான நிலைகளுக்கு அவர்கள் அழைக்கப்படுகின்றார்களோ அவ்வாறான நிலைகளை அவர்கள் உணர்ந்து அவர்கள் தங்களை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யும் உள்ளங்களாக உருமாற்றம் பெற நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். தாங்கள் போன போக்கிலே போய்கொண்டும் இருக்கின்றார்கள், தாங்கள் வாழ்கின்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உணர்வுகளற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், லட்சியங்களற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உள்ளங்களும் தங்களை தாங்களே முழுமையாக இறைவனுக்காக அர்ப்பணம் செய்யவும், இறைவனுக்காக தங்களுடைய வாழ்க்கையை வாழவும், இறை அழைத்தலோடு அவருடைய வாழ்க்கை பயணம் ஆரம்பமாக நாங்கள் இன்றைய இந்த நாளிலே தேவ அழைத்தல்களுக்காக ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.